இதில் ஒரு விசேஷம் பார்த்தீங்களா? இந்த வருஷம் அட்சய திருதியை வெள்ளிக்கிழமையிலே வருது. வெள்ளிக்கிழமைன்றது மகாலட்சுமிக்குரியது இல்லையா? அப்போ கண்டிப்பாக நீங்கள் அட்சய திருதியில் தங்கம் வாங்க தானே போகிறீங்க. சாமி என்கிட்ட காசு இருந்தது, ஆனால் அட்சய திருதி அன்னைக்கு ஏதோ ஒரு வேலையில் தடுத்துட்டு போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு இங்கே போயிடுச்சு, எங்கள் வீட்டில் கூட கூப்பிட்டாங்க வர முடியல, எப்படியோ வாங்காமல் போயிட்டேன் சாமி. அதனால் அந்த மாதிரி அமைப்பு இருந்தால் தான் வாங்க முடியும். அந்த பகல் 12 மணிக்கு வாங்கினால் அது அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லப்படுது. விசேஷமான முகூர்த்தம். ஒரு நாளில் கிழமை சரியில்லாமல் வந்து, திதி சரியில்லாமல் வந்து, நட்சத்திரம் சரியில்லாமல் வந்து, யோகம் சரியில்லாமல் வந்து, கரணம் சரியில்லாமல் இருந்து, எல்லாமே சரியில்லாமல் இருந்தாலும் அந்த நாளில் பகல் 12 மணியில் செய்யக்கூடிய விசேஷங்கள், சுபகாரியங்கள், விற்றல், வாங்குதல் எல்லாமே நலமாக நடக்கும். Trend Bakthi நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிக மிக முக்கியமான விஷயம், ஆண்களை விட பெண்கள் தான் கொண்டாடுவாங்க. அவங்க ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் தங்கம். தங்கத்தை பார்த்தாலே பெண்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அது வாங்கி போட்டுக்கணுன்னுவாங்க, விதவிதமாக அணிஞ்சிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த தங்கமே மகாலட்சுமிக்குரியது தானே. அந்த தங்கம் சேர சேர எல்லாருக்குமே வீட்லேயே நாட்டிலேயே தங்கம் இருந்தால் தான் ஒரு நாட்டோட மதிப்பே தங்கத்தை வச்சு தான் கணிக்கப்படுகிறது. அதே மாதிரி பெண்களுக்கும் அந்த வீட்டில் தங்கம் இருக்கணும். அது எல்லா வகையிலுமே ஆபத்துக்கும் உதவும், அணிகலனுக்கும் அணிகலனாகும், அழகுக்கு அழகு சேர்க்கும். இது எல்லாத்துக்குமே உயர்வாக பேசக்கூடியது தான் அந்த தங்கம் சொல்லக்கூடியது. அந்த Thangam Vaangum Naal அப்படின்றது வருடத்திற்கு ஒரு முறை வர சித்திரை மாதம் வளர்பிறையில் வர திருதியை திதி, அதுக்கு அக்ஷய திருதியைன்னு பேர். அக்ஷயனா வளரும் அப்படின்னு அர்த்தம். அக்ஷய அக்ஷயன்வர் கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்கார். எப்போ சொல்லியிருக்காரு? அந்த மகாபாரதத்தில் பாஞ்சாலி வந்து அந்த துச்சாதனன் துகில் உரியும் போது அந்த புடவை வந்து வளர்ந்துக்கிட்டே போகும் அவளுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்கு. அப்போ சொல்லக்கூடிய வார்த்தை அக்ஷய அக்ஷய, அப்போ வளரும்ன்றது அர்த்தம். அந்த புடவை வந்துக்கிட்டே இருந்தது இழுக்க இழுக்க. நீங்கள் புராண கதை படிச்சிருப்பீங்க, படங்களிலும் பார்த்துருப்பீங்க. அதனால் அக்ஷய திருதின்னா தங்கம் வாங்குறது மட்டும் இல்லை, அதுதான் இந்த பதிவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய குருநாதரை வணங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மார்த்த தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இப்போது அக்ஷய திருதி வருது. எப்போ வருது? வருகின்ற 10/5/2024 வெள்ளிக்கிழமை வருகிறது. சித்திரை மாதம், ஆங்கில மாதம் மே மாதமாக. இதில் ஒரு விசேஷம் பார்த்தீங்களா? இந்த வருஷம் அட்சய திருதியை வெள்ளிக்கிழமையிலே வருது. வெள்ளிக்கிழமைன்றது மகாலட்சுமிக்குரியது இல்லையா? அப்போ கண்டிப்பாக நீங்கள் அட்சய திருதியில் தங்கம் வாங்க தானே போகிறீங்க. அதை முதல்ல சொல்லிவிட்டு நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும், உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக இதை பார்க்குறவங்களுக்கும் கேட்குறவங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி, அக்ஷய திருதியன்னா ஏன் அந்த பேர் வந்தது, அது எதற்காக தங்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்றது தான் இப்போ இந்த பதிவில் முன்னுரையாக பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் வந்து மணிமேகலை, அதான் கோவலன் கண்ணகி இருந்த காலத்தில் மணிமேகலைன்னு ஒரு துறவி, பெண் துறவி இருந்தாள். அவளுடைய எல்லாருக்குமே நல்லது செய்யணும், தானம் தர்மம் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் கொண்டு எல்லாருக்கும் பண்ணிட்டு வந்தாள். அப்போது அவளால் நிறைய செய்ய முடியல. எல்லோரும் கேட்டதெல்லாம் கிடைக்க மாட்டேது, கொடுக்க மாட்டுறாங்க. ஒரு மாதிரி ஏளனமாக பேசுவாங்க, சிரிப்பாங்க. அந்த மாதிரி பேசுகிறது இந்த காலத்தில் மட்டும் இல்லை, அந்த காலத்துலையுமே இருந்தது. இது வழி வழி மனிதர்கள் தானே நம்ம, எந்த காலத்துலையுமே அது உண்டு. அது தெய்வ காலமாக தேவ உலோகமாக இருந்தாலும், 7 14 உலகத்தில் இருக்கவங்களாக இருந்தாலும் சரி, பூமியில் பூலோகத்தில் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அந்த ஒருத்தரை ஏளனமாக பேசுகிறது, சிரிக்கிறது, அவங்கள மனசு கஷ்டமாக பேசுறது எல்லாமே நடக்கும். அப்படி நடந்துக்கும் போது அவள் இறைவனை நோக்கி வணங்கும்பொழுது அந்த பரமாத்மா லக்ஷ்மியோட கடாட்சம் பெற்று அவளுக்கு அளித்தது தான் அச்சய பாத்திரம். அந்த அச்சய பாத்திரத்தில் அவள் எடுக்க எடுக்க அன்னம் வந்துக்கிட்டே இருக்கும். அது அன்னதானம். அன்னதானத்துக்கு தான் உகந்ததாக சொல்லப்படுது. அப்போது வரவங்களுக்கு எல்லாமே அந்த அச்சய பாத்திரத்துலேருந்து எடுத்து வாங்கிட்டு வந்தாள். நாளடைவில் அந்த அச்சய பாத்திரம் அன்னத்தை மட்டும் இல்லை, கஷ்டப்படுறவங்களுக்கு உண்டான பொருள் உதவியும் கிடைச்சிது. தங்கம், பொருட்கள், நவரத்னங்கள் இது மாதிரிலாமே வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம மனசில் நினச்சி அதை சொல்லும் பொழுது அதுலேருந்து வரும். இதுதான் உண்மையான விஷயம். அதனால் அட்சய திருதின்றது, அக்ஷயன்றது எல்லாருமே தான் வளரக்கூடிய நாள் அன்றைக்கி. தங்கம் வாங்கினா வளரும், அரிசி வாங்கினா வளரும். அரிசி இருந்துக்கிட்டே இருக்கும் நம்ம வீட்டில். தானியங்கள் வந்துக்கிட்டே இருக்கும் வாங்கினாக்கா. உப்பு, அது மகாலட்சுமிக்குரியது. அப்புறம் மஞ்சள், இதெல்லாமே வாங்கலாம் அன்றைக்கி. மஞ்சள் வாங்கலாம், உப்பு வாங்கலாம், சர்க்கரை வாங்கலாம், இனிப்பில் மகாலட்சுமி பிடிச்சது, அது மாதிரி அது வாங்கலாம். அரிசி, பருப்பு, மளிகை சாமான் எல்லாமே வாங்கலாம். நீங்கள் மாதம் மாதம் மளிகை சாமான் வாங்குறதா இருந்தால் இந்த மாதம் வந்து அக்ஷய திருதிக்கு வாங்கி பாருங்கள். எப்பயுமே வாங்கி பார்த்தா தான் அதனுடைய பலன் தெரியும். எப்பயுமே நம்ம சொல்கிறத வந்து கேட்கக்கூடாது. ஆராய்ச்சி பண்ணாலும் அனுபவப்பட்டாலும் தான் விஷயம் தெரியும். அதனால தான் நான் சொல்லிட்டு வரேன், எல்லாருக்குமே ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு தான் ஒவ்வொரு விஷயத்தை நான் சொல்லிட்டு வரேன் ஒவ்வொரு பதிவிலுமே. அந்த வகையில் அக்ஷய திருதினா எல்லாத்துக்குமே உகந்த நாளாக தான் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த அக்ஷய திருதி நாளில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக தங்கத்துக்கு வர, ஏன்னா தங்கம் தான் மெயின், முதல்ல அதுக்காக தான் ஒரு இதாக சொல்லப்படுது. அப்போது அக்ஷய திருதினைக்கு முதல் நாள், நாளைக்கு வந்து எனக்கு தங்கம் வந்து சேரணும், மகாலட்சுமி வேண்டுங்க. மகாலட்சுமி அம்சம் எல்லாம் அம்மனுடைய அம்சமே மகாலட்சுமி தான். மகாலட்சுமி நினச்சிக்கிட்டே படுத்து உறங்குங்க. எனக்கு நான் தங்கம் சேரணும், எல்லா வீட்டில் வந்து எல்லா பொருளும் சேரணும். கையில் காசு இருந்தால் கூட சில பேரால் வாங்க முடியாது. இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, போயிருக்காங்க, சாமி என்கிட்ட காசு இருந்தது, ஆனால் அக்ஷய திருதினைக்கு ஏதோ ஒரு வேலையில் தடுத்துட்டு போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு, இங்கே போச்சு, எங்கள் வீட்டில் கூட கூப்பிட்டாங்க வர முடியல, எப்படியோ வாங்காமல் போயிட்டேன் சாமி. அதனால் அந்த மாதிரி அமைப்பு இருந்தால் தான் வாங்க முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், முன்னாடியே வந்து எந்த ஒரு விரதம் இருந்தாலும் நான் சொல்லியிருக்கேன், முன்னாலே வந்து அந்த விரதத்துக்கு உண்டான தெய்வத்தை வணங்கிட்டு வரணும். அப்போது அக்ஷய திருதின்ற போது மகாலட்சுமி அம்சத்துக்குரியது. அப்போ மகாலட்சுமி வணங்கிட்டு படுத்து உறங்கணும். உறங்கிட்டு அடுத்த நாள் திருதியை அன்னைக்கு காலையில் ஸ்நானம் பண்ணி, மகாலட்சுமி பிடிச்சது மஞ்சள் மெயினாக பிடிக்கும், கோல்டு கலர்லேயே தங்கம். அப்புறம் வந்து பச்சையும் ரொம்ப பிடிச்சது, குபேரனுக்குரியது பச்சை, அதனால் பச்சை வஸ்திரம், மஞ்சள் இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் வஸ்திரம் தரிச்சிட்டு ஸ்நானம் பண்ணி எல்லாரையும் வீட்டிலேருந்து பூஜை பண்ணி வீட்டில் தான் முதல்ல பூஜை பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். வீட்டில் விளக்கேற்றிட்டு பூஜை பண்ணி மகாலட்சுமிக்குரிய நைவேத்தியங்கள்லாம் வச்சு மகாலட்சுமி சோத்திரங்கள், மந்திரங்கள், ஜபங்கள் இதெல்லாமே சொல்லி முடிச்சுட்டு அருகாமையில் இருக்கிற கோயிலில் போய் வணங்கிட்டு வந்துடலாம். இருந்தாலும் இந்த அக்ஷய திருதியை வரனால அந்த நேரங்கள் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி கோவில் திறந்திருக்கிற நேரமாக பார்த்து நீங்கள் வீட்டில் வணங்கிட்டு நேராக கடைக்கு போய் நான் சொன்ன நேரத்தில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த நகையை கோவிலில் வைத்து அதை இப்போ பூஜித்துட்டு தான் வீட்டுக்கு எடுத்துன்னு போகணும். இது நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. அப்படியே கடையில் வாங்கிட்டு அப்படியே போயிட்றாங்க. இதே மாதிரி இந்த பதிவில் நான் ஒன்று சொல்லணும். எல்லாமே கடையில் வாங்கி போகிறாங்க. ஒரு எந்திரம் கடை படிக்கிறாங்க, இந்த எந்திரம் இந்த உகந்துன்னு சொல்கிறாங்க. உடனே கடையில் வாங்கி போய் வீட்டில் வச்சுக்கிறாங்க பூஜை பண்ணிட்டு. அதை வந்து முறைப்படி கோவிலில் வச்சு வணங்கி எடுத்துன்னு போகலாம். இல்லைன்னா ஆச்சாரியர்கள் அடியன் மாதிரி உள்ளவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் பெற்று அவங்களுடைய மந்திர ஜபங்கள் அந்த தெய்வத்துக்குரிய இதெல்லாம் சொல்லி தான் அந்த எந்திரத்தை கொடுக்கணும். அப்போ தான் அது பலிதம் அளிக்கும். தாயத்துக்கும் அப்படி தான். இது மாதிரி எல்லாருக்குமே கோயிலில் வச்சு போகலாம், இல்லைன்னா ஆச்சாரங்கிட்ட வச்சு வாங்கிட்டு போகணும். இதுதான் உண்மையான விஷயம். அப்படி நேராக கடையில் வாங்கிட்டு போயிட்டு பண்ணிடக்கூடாது. அதனால் நீங்கள் என்ன கோவிலில் வச்சு அந்த நகையை பயபக்தோடு எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் வச்சாதான் தங்கம் வளரும். இது முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தங்கத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமையாக சிறப்புன்னா கூட மகாலட்சுமி குரியதுன்னா கூட வியாழக்கிழமை தான் இந்த தங்கமாக்கத்துக்கு உகந்த நாள். ஏனென்றால் குருவுக்குரியது வியாழக்கிழமை. அப்போது குருவை தான் நம்ம பொன்னவன் அப்படின்னு சொல்கிறோம், அழைக்கப்படும். தங்கத்துக்குரியவர் குரு தான், நவகிரகத்தில் குரு தான். அப்போ வெள்ளிக்கிழமை வந்திருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்? குருக்குரிய ஓரை, குரு ஓரையில் வாங்குறது ரொம்ப விசேஷம். அப்போ அந்த வெள்ளிக்கிழமையில் குரு ஓரை எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10லேருந்து 11, 10 to 11. சில பேர் கேட்கலாம் 10:30 12 ராகுகாலம் வருது, அதெல்லாம் கணக்கு இல்லை. 10 மணிக்கு நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிடணும். வாங்குறதுலாம் கணக்கு கிடையாது. வீட்டிலேருந்து கிளம்புற நேரம் தான் முக்கியமான விஷயம். அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ராகு காலமாக இருந்தாலும் யமகண்டம் வந்தாலும் நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறது தான் நல்ல நேரமாக பார்த்து கிளம்பணும். நம்ம போய் சேர நேரம் ராகு காலமோ யமகண்டமாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் துவங்குறது தான் முக்கியம், முடிவு முக்கியம் இல்லை. அது 10 மணிக்கெலாம் கிளம்பிடலாம். 10 மணிக்கு கிளம்பிட்டாலே நீங்கள் அந்த கணக்கில் வந்துடுவீங்க. வீட்டுக்கு அருகாமையில் போகலாம், இல்லை உங்களுக்கு வசதியான உங்களுக்கு ராசியான கடையெல்லாம் இருக்கும், அங்கே கூட போய் வாங்கலாம். அந்த 10லேருந்து 11 குரு வரையில் தங்கம் வாங்கினால் தங்கம் சேரும், அதனுடைய பலன் கிடைக்கும், எல்லா வழிகளும் உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கும். அடுத்ததாக மாலையில் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6, இந்த 2 நேரங்கள் சொல்லியிருக்கேன். காலையில் 10லேருந்து 11, மாலையில் வந்து 5லேருந்து 6. இந்த டைமில் தான் வாங்கணுமா, மற்ற நேரத்தில் வாங்கக்கூடாதா? வாங்கலாம். சரியாக 12 மணிக்கு எல்லா கடைகளும் திறந்திருக்கும். இதுதான் அந்த உபாயம் சொல்கிறேன். இது வரைக்கும் யார் சொல்லியிருப்பாங்கன்னு தெரியாது. பகல் 12 மணிக்கு எந்த நேரமாக இல்லையானாலும் அந்த பகல் 12 மணிக்கு வாங்கினால் அது அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லப்படுது. விசேஷமான முகூர்த்தம். ஒரு நாளில் கிழமை சரியில்லாமல் வந்து, திதி சரியில்லாமல் வந்து, நட்சத்திரம் சரியில்லாமல் வந்து, யோகம் சரியில்லாமல் வந்து, கரணம் சரியில்லாமல் இருந்து, எல்லாமே சரியில்லாமல் இருந்தாலும் அந்த நாளில் பகல் 12 மணியில் செய்யக்கூடிய விசேஷங்கள், சுபகாரியங்கள், விற்றல், வாங்குதல் எல்லாமே நலமாக நடக்கும். அதுதான் உச்சி காலம் சொல்லப்படுது. சரியாக பூமிக்கு மத்தியிலே சூரியன் வந்து அமையும். சூரியன் மத்தியில் வந்தால் எப்படி இருக்கும்? அவருடைய ஒளி எல்லா இடத்துக்கும் பரவும். இதுதானே உண்மை. அந்த பகல் 12 மணிக்கு 12லேருந்து 1, அதனால் இந்த 12லேருந்து 1க்கு வாங்குறது இன்னும் விசேஷம் சொல்லியிருக்கு. அதனால் இந்த அட்சய திருதினால நான் சொன்ன இந்த 2 நேரம் கிடைக்கலனாக்கா பகல் 12 மணி வாக்கில் நீங்கள் வாங்கலாம். 12 to 1 அப்படி வச்சுங்க. இந்த நேரத்தில் வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். எல்லா நாளும் பெற்று வாழ்ங்க. மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். தங்கம் சேரும். உங்கள் வாழ்வில் எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகா வரைங்க வணங்குறேன். ஓம் அகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகியர் பரிபூர்ணம் கிடைக்க சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.